ரசூலுல்லாயி சல அஹாஹாஹுலி வசல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வருகிறார் அவர் கரண்டைக்கு மேலே உடுத்திருந்து தாடி நல்ல முறையில் வளர்த்திருந்து அந்த அடையாளமே அதில் அப்படி வருது தண்ணீர் சொட்ட சொட்ட ஒரு மனிதர் ரசலுல்லாய் சலல்லாஹுலி வசல்லம் அவர்கள்ட்ட வராங்க அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அந்த தோற்றத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல முறையில் ஒரு தக்குவா உள்ள எகலாஸ் உள்ள ஒரு மனிதர் வாரார் ரசூலாயி சலல்லாஹுலி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த வார மனிதருடைய உள்ளத்திலே என்ன செய்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமை இருக்கிறதுன்ற ரசூல்லா சல்லாஹெல்லாம் சொல்கிறாங்க அடையாளப்படுத்துகிறாங்க ரசூல்லா அங்கே வந்து அதாவது அதுக்காக வேண்டி கரணிகள் கொடுத்துட்டு வரன்ட்டுலாம் பெருமைக்கு நடத்தமல்ல ரசூல் சல்லா உலக செல்லாம் அவர்கள் அவரை பற்றி ஒரு செய்தி நினைக்கிறாங்க ஆனால் வெளித்தோற்றத்தில் யாருமே எந்த முடிவும் என்ன செய்யலாது எடுக்கலாது வெளித்தோற்றத்தில் எதுவுமே என்ன செய்ய முடியாது எடுக்க முடியாது ஆனால் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அது நம்ம பார்க்குற நேரத்தில் இந்த விதமான அடையாளம் இல்லை ஆனால் ஆய்வில் ரசூல் உள்ள உணர்வில்லை ரசூல் அங்கு தோன்றது என்ன இவர் பெருமைக்கு ரசூலாங்கிட்ட வந்தார் எதுவும் பேசலை யா முஹம்மத் ஏ அதில் முகம்மதே நேர்மையாக நடந்துகோங்க என்ன சொன்ன இத்தக்கில்லா அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் ஏ அதில் நேர்மையாக நடந்துகோங்கன்ட்டு அவர் போயிட்டார் ரசூலாங்களுக்கு சொல்ல வேண்டிய அட்வைஸை சொல்லிட்டு அவர் போயிட்டார் கேட்டால் கேட்டா ஆ அதில் அதில் நான் நேர்மையாக நடக்காது விட்டால் இங்கே யார் நேர்மையாக நடப்பார் அப்படின்னு ரசூல்லாயி சல்லா அலுவலம் கேட்குறாங்க நான் நேர்மையாக நடக்கிறேன்னு வேற யார் தான் இப்போ நேர்மையாக நடக்கிறதுக்குன்னு ரசூலாம் கேட்கிறாங்க ஆனால் அவர் அதெல்லாம் கேட்குற லெவலில் இருக்கல அப்போ ரசூல் சல்லாஹ்லம் சொல்றாங்க இந்த மனிதரை கொள்ளுகின்றவர் யாருன்னு கேட்டாங்க ரசூலா இந்த மாதிரி பேசுகிற ரசூல் சல்லாஹ் சொல்லம் அவர்களை நோவினை செய்த இந்த மனிதரை கொள்கின்றவர் யாருன்னு ரசூலாம் கேட்டாங்க அப்படின்னா அவர் முஸ்லீமாக இருக்கிறார் அவர் முஸ்லீமாக ஆகிக்கிறார் என்ன ஆனால் ரசூல்லாங்க அவரை கொள்ளணும்னு சொன்னாங்க அப்போ ஒரு நபித்தோழர் போகிறாரு அவர் சுஜூதில் இருக்கிறார் பள்ளியில் சுஜூதில் வைக்கிறார் பாருங்க பள்ளியில் அவர் சுஜூதில் இருக்கிறார் திரும்பி வந்துட்டார் ஒரு தொழுகையாலே எப்படி கொள்வது அப்படின்ட்டு திரும்பி வந்துட்டார் அடுத்த அலிரதியாங்க போகிறாங்க ரசூலங்க அலிரதியில் அவங்களை அனுப்புகிறாங்க அவர் தொழுகையில் இல்லை அவர் போயிட்டார் அப்புறம் சுர்சல்லம் சொன்னார்கள் இவரை கொன்றிருந்தால் அதுதான் இந்த சமுதாயத்தில் வர கடைசி பித்துனானாங்க நாங்கள் இவரை கொண்டிருந்தால் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய கடைசி ஃபித்னா இதுதான் இதோடு இந்த சமுதாயத்தில் எந்த ஃபித்னாவும் என்ன ஹவாரிஜ் ஃபித்னாவும் இல்லை சஃபின் ஃபித்னாவும் இல்லை ஜமல் யுத்தமும் இல்லை ஒரு யுத்தமும் இல்லை எல்லாமே என்ன செஞ்சிருக்கும் இதுதான் முடிவாக இருந்திருக்கும் இவரால் தான் ஒரு சமுதாயம் வெளியாக இவருடைய வழித்தோன்றலில் அதாவது இவருடைய வழிமுறையை பின்பற்றி ஒரு சமுதாயம் உருவாகுவார்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்னா தூன சலாத்தக்கும் அசலாத்தையும் ஒசையாமக்கும் அசையாமியும் உங்களது தொழுகையோடு அவர்களது தொழுகையை நீங்கள் ஒப்பிட்டு நாங்கள்லாம் என்ன தொழுறோன்னு சொல்லிக்கொள்வீர்கள் என்று சஹாபாக்கள் சஹாபாக்களுக்கு பார்த்து சொல்றாங்க உங்களது நோன்போடு அவர்களது நோன்பை ஒப்பிட்டு நாங்கள்லாம் என்ன நோன்பு வச்சுக்கிறோம் நீங்க என்ன செய்வீங்க சொல்லிக்கொள்வீர்கள் குரானி தராக குரானை அவர்கள் ஓதுவார்கள் தொண்டை குழியை என்ன செய்யாது தாண்டாது

முதலாவது மோசமானவனாக பார்க்குற யாரை தெரியுமா பக்கத்துள்ள சகோதரனு முன்னு வீட்டில் உள்ள அண்டை வீட்டாரை எல்லாரும் கெட்டு போயிட்டான் காபிரிவனை விட நல்ல அப்படி என்ற பார்வை அவனுக்கு நிறைய என்ன செய்யும் தோன்றும் ஏன்னா அவன் சிறந்தவன் என்ற ஒரு சிந்தனை அவனுக்கு உருவாகும் அதனால தான் ரசூல் சல்லா அல்லது சொன்னார்கள் மண்கால ஹலக்கன் மக்கள் அழிந்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னால் மக்களிலேயே மிகவும் அழிந்து போனவர் அந்த சொன்னவர் தான் நாங்கள் சொல்லலாம் மக்கள் அழிஞ்சிட்டாங்க நாசமாக போயிட்டாங்க ஆறாவது சொன்னால் சொல்றவன் தான் இருக்கிறதுலே மோசமானோம்னு ரசூல் சொன்ன அர்த்தம் என்ன பதிலுக்கு பதில் சொன்னாங்களா ரசூல்லாங் இல்லை இது ஒரு மோசமான கெட்ட உணர்வுடைய விளைவு அது மோசமான கெட்ட உணர்வுடைய விளைவுன்ற அர்த்தம் இப்போ ரசூல்லா இல்லா செல்லம் அவர்களை நேர்மையான நடங்குன்னு சொல்லிட்டு மிச்சம் விவாதமும் செய்யலை போயிட்டாரு மிச்ச விவாதமும் செய்யலை மக்களெல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க சொல்லக்கூடிய ஒரு உணர்வு என்ன செய்யும் அவருக்கு வரும் இதுக்கு பேர் ஊஜுப் இதுக்கு பேர் என்ன உஜுப் ஒரு சுய திருப்தி என்றது அப்போ பெருமை அகங்காரம் அட்டம் என்று சொன்னால் அதையும் ஒரு தான் அதை சொல்ல தருமைண்டியுள்ளணர்ந்துருப்தி சுயதிருப்தி செயற்பாடுகளில் பல பொழுதுகளில் விளங்காது தக்குவா என்ற ஆடை அது அணிந்திருக்கும் இறையச்சம் என்ற உணர்வை அது போர்வையாக என்ன செஞ்சிருக்கும் போற்றிருக்கும் ஆனா நமக்கு தெரியாது உள்ளத்துல அப்படிப்பட்ட ஒரு என்று